சொன்ன பிறகு வட திசை சென்றேன்.
சென்றாய்.
ஆகாய மாதருடைய கழுத்தில் ஒரு மாலை வந்து விழுந்தது.
சபாஷ்.
மாலை வந்து விழுந்த உடனே என் கண்முன்னே ஒரு அழகான பெண் தோன்றினாள்.
ஏய், அப்படியா?
அந்த பெண்ணை கேட்டேன், பெண்ணே என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் என்று.
சரி,
அவள் சம்மதம் உரைத்து விட்டால் நான் அழைத்து வரலான் பார்த்தால் உன்னை கேட்காமல் அழைத்து வர நிறுத்தி வைத்து வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
டேய், எப்படியோ நினைத்தபடி மணப்பெண் கிடைத்து விட்டார்.
ஆ
டேய், ஏண்டா?
நான் ஒத்துக்க மாட்டேன். அந்த பொண்ணுக்கு சொந்தக்காரர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எத்தனை வீட்டு பங்காளிக்கிறாங்க, அவங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை சவரம் போடுவாங்க, இதெல்லாம் விசாரிக்கணும் இல்ல?
ஒத்துக்காத. டேய், கல்யாணம் அவனுக்கா உனக்கா?
கல்யாணம் யாருக்கு வந்தா அப்போ முதல்ல முதல்ல யாரு பார்த்து பண்ண நிச்சயதானம் பண்றாங்க?
என்ன இருமணம் இணைந்த பிறகு திருமணம் தானே?
நம்மளாம் பார்த்து முடிவு பண்ண பிறகு எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் கிடையாது.
ஓஹோ, அப்படியா?
டேய் மாதிரி
ஓ
டேய், என்ன சந்தேகம் உனக்கு?
மாதிலி, ஏனென்றால் அவள் அழகில் நான் வணங்கி விட்டேன்.
என்ன
அதனால் என்னுடைய மனதை அவளுக்கு நான் பறிகொடுத்து விட்டேன். அவளுடைய மனதை எனக்கு பறிகொடுத்து விட்டாள். இரு மனமும் ஒரு மனமாயிடுச்சு. இனி மீண்டும் திருமணம் தானடா.
அழகு எங்க இருக்குதோ அங்கதான் ஆபத்து நிறைய இருக்கும். அது தெரிஞ்சுக்கும் முதல்ல.
ஆ.
ஏன்னா முதல்ல வந்து அவன் முதல்ல அவங்க வீடு வாசல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்.
டேய்,
மெத்த வீடா, கூரை வீடா, சிமெண்ட் வீடா, இதெல்லாம் பா.
அவள் வீட்டை நான் பார்ப்பதே கிடையாது. நடுவில் பார்த்தேன், அவன் நடு மனதை கொடுத்து விட்டான். ஆனா சரி, இருந்தாலும் அவன் சொந்த பந்தம் யாருமே கிடையாது.
அப்போ நடுவாயில் விட்டு விட்டா என்ன பண்ணுவா? ஆ
ஒரு தனி மரமான அனாதை யாரு?
ஆஹா, அந்த பொண்ணு எனக்கு மாட்டப்படாதுப்பா.
ஏன்பா?
ஏங்க நான் வேற பொண்ணு பார்க்குறேன்.
டேய் டேய்
இப்ப நான் போறேன். அங்கம் அங்கம் கலைஞர் அனைத்து நாடு சுத்தி பார்த்து எந்த நாட்டு இளவரசி நல்லா இருக்கிறான்னு, எந்த நாட்டு இளவரசி அழகா இருக்கு, எந்த நாட்டு இளவரசி அழகா இருக்க நான் தேர்ந்தெடுத்துன்னு வரேன்.
ஏய் மாய் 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 எல்லாம் ஏய் இளவரசி மாய் தலைமுறை.
டேய், வாடா வாடா, இப்படி வாடா.
பொண்ணு வேணாம், வேணாம்.
வாடாங்க.
ஓ
அவங்க ரெண்டு பேரும் போய் இது பண்ணிட்டாங்க, லவ் பண்ணிட்டாங்க.
ஆ ஏய் ஏய் யாரா வா.
சரி.
ஏய் ஆச்சி கத்து போடுறா.
ஏய்
ஆச்சி உடனே போடுற நிறுத்துறாங்க. ஏய் அந்த யார் மண்டபத்துக்கு கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க? மண்டபம் மண்டபம் வேணாம், ஊற வேற ஆள் கூட சொல்றேன். மண்டபம் சொல்றான்.
ஏண்டா?
ஓ வாடா, எனக்கு அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல எனக்கு.
டேய்,
ஓ
பொண்ணே பாக்குறியா?
இன்னும் மணப்பெண்ணையே பார்க்கவில்லை, அதுக்குள்ள பிடிக்கிறது
ஏய்,
சரி கூப்பிடு,
சொல்லு.
திருமணம் செய்வது நானா நீயா? எனக்கு மனதை பிடித்து விட்டு அவனா நான் அழைத்து வரேன்.
உன் தவறு கூப்பிடு பொண்ணு.
வள்ளி ஓடி வாமா. அது இருபத்தி யார் தெரியுமா? எனக்கு அண்ணன், உனக்கு மாமா.
மாமாவா? மாமா
வாழ்க வாழ்க. ஆமா, உன்னுடைய பேர் என்ன? ஆஹா, வள்ளி, அழகான பெயர். ஏய், குமரன் வள்ளி பொருத்தமான பெயர் தான்.
ஓ சரி
இப்பொழுது அவசரமாக திருமண ஏற்பாடு நடக்கட்டும். போடுறா டே, மணவரை போடுறா.
போடுறா போடுறா மணவரைய போடுறா.
ஏய், என் தம்பிக்கு தான் கல்யாணம், உங்களுக்கு கல்யாணம்.
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கல்யாணத்துக்கு சமையல்கார அமுத்துறோம்.
ஆமா,
அதுல காரங்குதா உப்புக்கு தரும் போது யாரு பாக்குறாங்க?
சமையல்காரர் தான் பாக்குறாரு.
மணவர போட்டோமா சரியா இருக்குதான்னு பாக்குறதுல நாங்க.
ஓ, சரியா இருக்குன்னு பாத்தியா?
ஆமா போதுடா.
ஏய், மாப்பிள்ளை அடுத்து வாடா.
ஓ ஐயா மாப்பிள்ளை, ஐயா மணமகனே மணமகனே வா.
ஏய் யாருக்கு இந்த கோலக்காலு?
யாருக்குடா கோடைக்காலு?
மனதுக்காலையா?
ஏய் மணமகனே மணமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா.
ஓ
ஏய் அறிவாளி, மணப்பெண்ணை அழைத்து வாடா.
ஓ கூட்டாரு ஐயா. அம்மா வாராயோ
மூஞ்சி மேல குத்துறாங்க.
ஐயா ஐயா, என்ன பஜார் மாடு மாதிரி ஓடிடுறா.
நீ தானே அழைச்சிக்கிட்டு வந்த.
என்னம்மா நீ ஒரு பெண்ணு, பூமாதேவி ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு பெண்ணு அமைதியா என்ன தமுக்கு தமுக்குன்னு ஓடிடுறியா? ஓ ஏன் தாய் தாய் சொல்லி கொடுத்தா பரவாயில்ல. வாராயோ
ஏண்டா என்னடா ஆச்சு?
என்னடாச்சியா? இந்த சேடு ஓட்டி விட்டாங்கன்னா இந்த கொக்கு கொக்கு என்ன பண்ண நாய் பூச்சி போட்டு காலை தூக்கி வச்சு.
ஏ ஆமா,
என்னம்மா மேலேயும் போவாத கீயும் போகாத நடு மையமா மத்தியத்திலே வாமா.
டேய் இளமை வேகம் அப்படித்தானே இருக்கும், தெரியாது இல்ல.
அப்படியா? ஆஹா வாராயோ தோழி வா.
ஆமா. ஏய் நடப்பது கல்யாணம்.
ஓ ஆ
கல்யாணத்துக்கு உண்டான சாமான சீக்கிரம் கொண்டு வாங்கடா.
கொண்டாந்துறோம்.
சுறுசுறுப்பா. அடா படிப்பா. டேய் என்ன நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வர?
நூறு நாள் வேலை எவ்வளோ கஷ்டக்குன்னு ஒரு நாள் தான் தெரியும்.
கடினமான உழைப்பு.
ஆமாம், காலையில போறாங்க, பத்து பால் மண் வர்றாங்க, அப்படியே நெகிலா பார்த்து உட்காடுறாங்க.
எப்படி? ஏ
பேனு பார்க்குறாங்க, பேனு பார்க்குறாங்க, கோலம் போடுறாங்க, கோலம் போடுறாங்க, கல்லுக்காரங்க கல்லுக்காரங்க, துணி துவைக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, மாட்டுக்கு பிள்ளை இருக்கிறாங்க, பிள்ளை இருக்கிறாங்க, அடுப்புக்கு முள்ளு போடுற முள்ளு போடுறாங்க, ஊரு காய்ச்சி போட்டு மொள்றவங்க மொண்ணுங்கிறாங்க.
ஏண்டா இதெல்லாமா நடக்குது?
ஆ
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
என் பொண்டாட்டி போகுது ஏரி வேலைக்கு.
ஓஹோ, வீட்டுக்கு ஒரு ஆளு.
எல்லா பொம்பளை நேரம் பார்த்து போவாங்க, என் பொண்டாட்டி சீக்கிரம் போடும்.
ஏய் என்ன ஒரு ஆறு மணிக்கு போயிடுமா?
ஓ அதுக்கு முன்னே கூட போடும்.
அதுக்கு முன்னாடி எப்படிடா போக முடியும்?
கரெக்டாக பதினொன்று முக்காவுக்கு தான் போவோம்.
படுபாவி, இதுவா சீக்கிரம்? ஏண்டா வேலையோட வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டு மணிக்கு வேலைக்கு போவாங்க.
ஓ என் பொண்டாட்டி ரெண்டாம் கட்டா மோடு பழம் தெரியாது.
அதுவா?
கரெக்டாக பதினொன்று முக்காவுக்கு தான் போவோம். பத்தொன்பது பேர் ஒரு குழுவு, இருபது பேர் ஒரு குழுவு.
ஆமா சரி.
அந்த பத்தொன்பது பேர் என் பொண்டாட்டி ஒரு ஆள். அங்கே யாருன்னா கலாரி விட்டுருவாங்க.
எப்படி?
என்னாடி மணி பதினொன்று முக்காவது டைமு, நேற்றுக்கு வேலைக்கு வர செத்தன நியாயம்னு கேட்பாங்க.
உன்னாட்ட பொம்பளைங்கெல்லாம் வேலையோட வேலைக்கு வந்தோம், இந்த நேரத்துல வரீங்க ஐயா.
ஆ
டேய், அந்த கூட்டத்துல யாராவது ஒருத்தராவது கேள்வி கேட்பாங்க.
ஓ என் பொண்டாட்டி அங்கே அதிகமாக பேசாது, ஒரே வார்த்தை தான்.
அங்க அதிகமா பேசாது, ஒரே ஒரு வார்த்தை.
ஆமாம்,
ஆமா, அப்படி என்னதான் சொல்லும்.
ஏன் ஏறி நீ ஓ
டேய்
ஏய்
ஒத்தியா சொந்தமா அப்படின்னா ஒரு பொம்மைக்கு வாங்கி தர முடியாது.
அடப்பா, பேசவே முடியாது.
இப்படியே ஒரு வாரம் ரெண்டு வாரம் வேலை செய்யும்.
ஏ
பேங்க்கு புக்கத்து நேராக பேங்க்குக்கு போவோம்.
சரி, ஆமா.
எல்லா பொம்மைக்கு லைனாக நின்று கிடப்பாங்க. என் பொண்டாட்டி லைனில் நிற்காது, எங்கே துட்டு விட்றாங்கன்னா போய் நின்று கிடக்கும்.
ஏண்டா அதுவா?
அங்கே யாரா கலாய்ச்சி விட்டுருவாங்க
எப்படி ஏரியில தான் உன் போராட்டம் தாங்க முடியல, இங்கேயாவது வரிசையில வரக்கூடாதா?
அப்படின்னு அங்கே யாரா கேட்பாங்க.
யாராவது ஒருத்தராவது கேட்பாங்க.
என் பொண்டாட்டி அங்கே கூட அதிகமாக பேசாது.
அங்க கூட அதிகமா பேச ஒரே ஒரு வார்த்தை.
ஒரே கேள்விதான். ஆமா, என் பேங்க் நினவோ உன் ஒத்திக்கே சொந்தமா அப்படின்னா ஒரு பொண்ணு வாய் திறக்க முடியாது.
ஆமா, அப்படி என்னதான் சொல்லும்? டேய், ஓ ஒருத்திக்கு ஏ
அந்த துட்டு விடுவாரு, இப்போ பார்த்துனா இருப்பாரு, புக் வாங்கி இன்ட்ரி பண்ணி துட்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாரு.
ஏ
என் பொண்டாட்டி போத்துன்னு தெரியாது, வரது தெரியாது, வந்துடும். எதிர் வீட்டுக்காரன் பார்த்துட்டே இருப்பான்.
சீக்கிரமா வந்துடும். அவங்க வரிசையில் இருப்பாங்க.
என்னடா ஆட்டக்காரன் பொண்டாட்டி இப்பதான் போச்சு துட்டு வாங்கி வீட்டுக்கு வந்து எங்க ஊருக்கு அது பேசுவான்னு சொல்லிட்டு போட்டு குமுறு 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 வந்ததும் நான் என் பொண்டாட்டி சிரிச்சின்னு வேடிக்கை பார்த்து கிடப்பேன்.
ஆ அடா படுபாவி. டேய், ஆமா, நடப்பது கல்யாணம்.
ஓ
மாங்காயை கொண்டு வந்தீர்களே.
கேளு.
எஜமா எஜமா மாங்காய்
என்னடா? ஆஹா, தாலி புனிதமானது. டேய், இப்ப மந்திரம் சொல்ல ஐயர் வேண்டுமே.
ஓ இரு, நம்ம இதான் ரயில.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஓ ஐயரே, ஐயோ எஜமா எஜமா, ஐயா ஐயா, ஐயர் கந்திரி சேர்த்தாருங்க.
டேய் டேய், படுபாவி, ஏண்டா ஏண்டா எதுக்குடா அவசரமா அழுவுற? டேய் அடாப்பாவி, டேய், அவரை கூட்டிட்டு வர நிதழ போன.
ஓ நான் தான் போனேன்.
ஓ
ஏ சரி, ஏ
வர வழியில ஒரு தர கிணறு, ஐயர் கொஞ்சம் பார்வை கம்மி. வர வழியில கிணத்துல காலை விட்டுன்னு செத்துட்டாரு.
என்ன பக்கத்துல இருந்த கை கொடுத்தவனை காப்பாற்ற வேண்டியதானே?
ஐயரை நான் காப்பாற்றிருப்பேன்.
ஆமா.
ஐயர்கிட்ட துட்டு ரெண்டாயிரம் கடன் வாங்கிட்டு இருந்தேன்.
ஏ
அந்த ஐயர் என்னை எங்கே பார்த்தாலும் வட்டி கொடு முதல் கொடு வட்டி கொடு முதல் கொடுன்றான்.
என்ன பணம் கொடுத்தவங்க கேட்க தான் செய்வாங்க.
சரி இப்போ பூட்டான யாரு கேட்பான்?
அதுக்காகவே வேடிக்கை பார்த்தியா?
சத்தா சாப்பிட்டு விட்டுட்டு நான்.
இப்ப மந்திரம் சொல்லணுமே, எப்படி தெரியும்?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும். என் வீட்டுக்கு எதிர் வீட்டுக்காரன் பார்ப்பான்.
பாப்பா எதுக்குடா?
அவன் என்ன எங்கள் அம்மாவில் பார்ப்பான். ஏ எங்கள் அம்மா வீட்டு வேலை செய்தாங்க ஐயர் வீட்டில். வேலைக்கு வேலை எதிர்பார்ப்பாரு. ஐயருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது.
சரி, கல்யாணம் கல்யாணம்.
எங்கே போனாலும் காரியம் தரம் வந்துடும் புண்ணியதானம் அபகாரியம் சுபகாரியம் அவர் கூட போய் இந்த சமஸ்கிருதமெல்லாம் எனக்கு தெரியும்.
அடேங்க அப்பா, டேய், ஆபத்துக்கு பாவம் இல்லை.
ஓ
எப்படியோ ஒண்ணு மந்திரத்தை சொல்றா.
சரி ஐயா, வா முன்னுக்கு.
சொல்லுவேன்.
ஐயா உத்தரவு தானே.
எதுக்குடா?
டேய் நான் நடுக்கட்ட உங்களுக்கு
ஏய், நடப்பது கல்யாணம்டா, கல்யாணம்.
மந்திரத்தை ஆரம்பிக்கலாகுமா?
சொல்லு சொல்லு.
புள்ளிக்கு தோபனார்
செத்துட்டாரு.
டேய்
வேற அவசரமாகுது. பொண்ணுக்கு தோபனார்.
ஆ தூக்க மாட்டேங்கினாரு.
ஏய், உண்மையிலே உங்களுக்கு நேரமே சரியில்லை.
சரி ஐயா.
படுபா. டேய், குமரன் வள்ளி, வள்ளி குமரன் இருவருக்கு கல்யாணம்.
ஓ
அதுக்கு உண்டான மந்திரத்தை மட்டும் சொல்லு.
மந்திரம் நான் சொல்ற குறு குறுக்க பேச எனக்கு மந்திரம் வராது.
சரி சொல்லு.
ஆ குறு குறுக்க யாரும் பேசக்கூடாது. நாக தோசை சமர்த்தியாமே, செவ்வாய் தோசம் சமர்த்தி. கேக்குச்சா?
ஓ
என்ன எடுத்த உடனே நாக தோஷமா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன என்ன
பொண்ணுக்கு நாக பாசா பொண்ணு சீரும் குடும்ப சண்டை வந்துதான் இருக்குங்க. கேக்குச்சா?
ஓ என்ன
எனக்கு ஒரு சந்தேகம். பொண்ணு சேவ் பண்ணிட்டாளா?
டேய் ஒண்ணு என்ன
மாப்பிள்ளையோட செல்லு நம்பரு பொண்ணு சேவ் பண்ணிட்டாளா?
ஒழுங்காக சொல்லு.
அதேதான். நாகதோஷம் சமர்த்தியாமே, செவ்வாய் தோஷம் சமர்த்தியாமே, தவம் தானியம் சுபம் சூன்யம், மேல் நகர்மணி கீழ் நகர்மணி தவமணி.
ஏய்
ஏய், அந்த மணியெல்லாம் போய் சேர்ந்தாச்சு.
ஓ ஆ
ஏண்டா இதுவா கல்யாணத்துக்கு சொல்ல வேண்டிய மந்திரம்?
எங்கன்னா நீ கல்யாணத்துக்கு போய்க்கிறியா?
நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்கலே,
எந்த ஆயிரம்னா இந்த மாதிரி குறு கேள்வி கேட்கிறியா நீ?
ஐயரு போய் கேள்வி கேட்க முடியுமா?
அப்ப என்ன கேக்குற?
ஓஹோ, நீ சொல்வதுதான் மந்திரம்.
நான் சொல்றதான் மந்திரம்.
சரி சொல்ற.
குருவே குருவே அடியோன் ஒரு விண்ணப்பம்.
ஏய்
ஏய்,
ஆற்று போட்டவனும் சாராயம் குடிச்சவனும் சைட் அடிச்சவனும் பான்றாக்கு போட்டவனும் இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு கேட்டான்.
ஏய் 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 ஏய்
அடே வீரஜாமுகம், ஒன்னாம் பதி ரெண்டாம் பதி மூணாம் பதி நாலாம் பதி அஞ்சாம் பதி ஆறாம் பதி ஏழாம் பதி எட்டாம் பதி இவங்களெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்பிடணும்.
ஏய் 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 கீழே பாரு. ஏய் ஏய்
ஆன்சு போடாதவனும், சாராயம் குடிக்காதவனும்,
ஏய்
ஏய் ஏய் ஏய்
சைட் அடிக்காதவனும், பான் பிராகு போடாதவனும், இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு கேட்டான்.
ஏய்
இவங்களெல்லாம் ஓர் ரயில படுக்க வச்சு சாவடுறான்.
ஏய்.
காலி கது தரு அடி தூங்குறா போனது.
டேய் டேய் போடா டேய், இதுவா மந்திரம்?
ஆ
உள்ள லட்சத்தை பாடுறா. தம்பி, நல்ல நேரம் முடிவதற்குள் நடக்கட்டும் உன்னை திருமணம்.
கோய்
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், மணமக்கள் நீடூழி வாழ்க்கை.
வந்தானா போனானா மொய்யத போனானா சொல்லிட்டு போனானா பொங்கல் சாப்பிட்டு போனானா வந்தானா போனானா.
சந்தோஷமா இருக்கு. டேய் டேய் அடுபாவி, வந்தானா போனானா மொழி எழுதாம போனானா?
என்ன
எப்படிப்பட்ட கல்யாணத்துக்கு ஒரு குறை சொல்லிட்டு போவாங்க.
எல்லாம் உன்னால வர கலவரம் தான்.
நான் என்ன செய்தேன்?
நாலு கேஸ் தான் கொஞ்சம் ஒரே கேஸ் கிடையாது.
டேய் தம்பி, ஏன்டா கேஸ் எங்க கொண்டு வந்தா?
அண்ணா, டேய் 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 அறிவற்றவனே, டேய் அறிவற்றவனே, கேஸ் ஒரு விட என்ன தெரியுமா?
ஓ அண்ணா எவ்வளோ
ஆ, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் அந்த கேஸ். அந்த கேஸ் எத்தனை எங்கேயான வச்ச?
அந்த கேஸ் இல்லைங்க.
ஆ,
டாஸ்மார்க் போய் பிராந்தி பாட்டில் வாங்கி வந்துச்சு நாலு கேஸு.
ஏய், உன்னை திருத்தவே முடியாது. எதுக்கு கொண்டு வந்த?
அது வாங்கி அந்த காரணம் இருக்குதுங்க.
என்ன
எவன் கல்யாணத்தில் மொய் எழுதாத போறானோ அவனுக்கெல்லாம் ஆளுக்கு ஒன்று கொடுக்கலான்னு பார்த்து.
என்ன அறிவு இருக்க உனக்கு?
என்ன
மொழி எழுதிட்டு போறாங்க, அவனுக்கு தானே கொடுக்கணும்.
என்னங்க அவன் மொய் எழுதுனா அவங்ககிட்ட துட்டுக்குது மொய் எழுதுறாமா?
ஆமா.
அவங்ககிட்ட துட்டுக்குது துட்டு போட்டு சாப்பிட்டு போவான்.
ஏ ஐயோ பாவம்.
துட்டு இல்லாத என்ன பண்ணுவான் போவான். அவனுக்கு ஒரு கல்யாணத்துக்கு வரும்போது அவனுக்கு ஆள் ஒன்று மொய் எழுதாத போறவனு கொடுத்தா கூட நாளைக்கு வேற ஒரு கல்யாணத்துக்கு போனா கூட ஏம்பா நான் கூட முஸ்லி போனோமா கல்யாணத்துக்கு மொய் கூட எனக்கு கூட ஒரு குவார்டர் கொடுத்தாங்கன்னு சொல்ல மாட்டான்.
ஏய், நல்ல பேரு உனக்கு கிடைக்கணும்.
ஆ
நினைத்தபடி தம்பிக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இன்று இரவு என்னுடைய தம்பிக்கு முதல் இரவு ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏய், அதற்கு உண்டான பால்படை ஏற்பாடு நீதான் செய்யணும்.
உடன்பாடு வச்சிடுறேன்.
ஏய் வாடா.